Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இனிப்பு பிடி கொழுக்கட்டை சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கும் ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சே நிமிடத்தில் ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். புதுசாக சமைக்க பழகிறவங்களா இருந்தால் கூட நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு நீங்களும் செஞ்சு அசத்தலாங்க. இந்த கொழுக்கட்டை வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சாஃப்டான இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயை சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பச்சை பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளில் கல் மண் தூசி இல்லாமல் சுத்தமாக எடுத்துக்கோங்க. இப்போ எள்ளையும் பருப்பையும் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ எள்ளும் பருப்பும் வறுப்பட்டதும் இதில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காய் துருவலை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயினுடைய ஈரப்பதெல்லாம் போயிருக்கும். அப்போ தான் கொழுக்கட்டை சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ எள்ளு தேங்காய் எல்லாம் வறுபட்டதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இடியப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, இல்லை சாதா பச்சரிசி மாவு, எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கொழுக்கட்டை நல்லா வரும். ஆனால் இது போல் வறுத்துட்டு செய்யுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் மாவை வறுத்து எடுத்துக்கலாம். மாவு நல்லா வறுபட்டு நல்ல கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் மாவு எடுத்த கப்பாலே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. வெல்லம் வந்து நமக்கு கம்பி பதம் பாக்கு பதம்லாம் அவ வரணும் அவசியம் கிடையாதுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. கல் மண் தூசிலாம் இருக்கும். இப்போ ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கடாயை சுத்தப்படுத்தி வெள்ளை கரைசலை சேர்த்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதில் வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் சர்க்கரையோட பொடி பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து பிடி கொழுக்கட்டை செய்யும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், கொழுக்கட்டை நல்லா வாசமாகவும் இருக்குங்க. இப்போ நெய் சேர்த்து இந்த வெள்ளை கரைசலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வெள்ளை கரைசல் நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சு எள், பச்சை பருப்பு, தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். இதோடு நம்ம வறுத்து வச்சு பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு சேர்த்து நம்ம தண்ணிகள், வெள்ளை கரைசல் எல்லாம் கரெக்டான அளவில் இருக்குங்க. நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே மாவு நல்லா திரண்டி வந்துடும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். கடாயில் நல்லா ஒட்டாமல் திரண்டு வந்திருக்கு. இதை கடாயில் அப்படியே விட்டிங்கன்னா மாவு நல்லா வறண்டு போன மாதிரி ஆகிடும். வேற ஒரு பாத்திரத்தில் மாவை மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இப்போ மாவு ஆறுனதுக்கப்புறம் கைகளில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிக்கிங்க. நான் மீடியம் சைஸில் கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துருக்கேன். கொழுக்கட்டை எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்தாச்சு. உருண்டைகளாகவும் பிடிச்சிக்கலாம். இப்போ கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு இட்லி பானையில் கால் பாகம் தண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடானதும் இட்லி பிளேட் வச்சு மேலே ஒரு வாழை இலை வச்சுக்கலாம். வாழை இலை இல்லைன்னா நீங்கள் இட்லி துணி கூட போட்டுக்கோங்க. வாழை இலை மேலே நம்ம பிடிச்சி வச்ச கொழுக்கட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் சேர்த்ததுக்கப்புறம் மேலே மூடி போட்டு மிதமான தீயிலே ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதுங்க. இப்போ ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் கொழுக்கட்டையே வேக வச்சுருக்கேன். கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கொழுக்கட்டையை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ கொழுக்கட்டை எல்லாம் ஆறினதுக்கப்புறம் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், கொழுக்கட்டை பிச்சு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. கொழுக்கட்டை ரெசிபி நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.